2024 கார்த்திகை திருநாள். இயற்கை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து உணர்த்திருச்சு. வெள்ளிக்கிழமை கார்த்திகை, 2 நாள் முன்னாடி புதன்கிழமை நைட்டு மழை ஆரம்பித்தது. விடிய விடிய மழை, வியாழக்கிழமை ஃபுல்லாக மழை, வியாழன் இரவும் மழை, அதுவும் விடிய விடிய மழை, வெள்ளிக்கிழமையும் பெஞ்சிட்டே இருந்தது. சாயந்தரம் தானே விளக்கேற்றணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. சாயங்காலம் ஆயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரம் மழை விட்டுருச்சு. வாசலில் கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு தயாராக எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கும் போதில் திரும்ப மழை. அந்த கோலத்து மேலெல்லாம் தண்ணி பட்டுகிட்டே இருந்தது. சரிப்பா நம்ம பேசாட்டு உட்காந்துருப்போம், மழை பெஞ்சிட்ருக்கு பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரம் மழை விட்டுருச்சு. விளக்கெல்லாம் வச்சாச்சு. மழை தண்ணி அந்த கோலத்தில் பட்டாலும் அந்த கோலம் வந்து அழியாத அளவுக்கு தான் மழை பெஞ்சிருந்தது. அப்புறம் தீபம்லாம் வச்சு சாமிலாம் கும்பிட்டுட்டு எல்லாம் எடுத்து உள்ளே வச்ச பிறகு திரும்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இயற்கை தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இயற்கை அன்னைக்கு வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்கணுன்றனால அந்த மழையை வந்து கொஞ்சம் நேரம் நிப்பாட்டிடுச்சு. அது நடக்க வேணாம் அப்படின்னு நினச்சிருந்தா அது வந்து மழையை நிறுத்தாமல் பெய்ய வச்சுருக்கும். ரொம்ப இறைவனை உணர்ந்தவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா, கடவுள் கொடுக்க மறுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது, கடவுள் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய உண்மை பார்த்தீங்க இல்லையா. இன்றைக்கி மீடியாவில் நிறைய பேர் வந்து விளக்கேற்றும் முறை, என்ன மாதிரி சாமி கும்பிடணும், சாமிகிட்ட எப்படி பேசணும், இன்னும் எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அது வந்து அவங்க உணர்ந்தது தெளிவாக சொல்கிறாங்க. எது எப்படினாலும் அந்த இறைவன் என்ன நினைக்கிறாரு அப்படின்றது அந்த இறைவனுக்கே தெரியும். இந்த 2024 கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இது நான் உணர்ந்த விஷயம். இதை எத்தனை பேர் உணர்ந்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. பகிரணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். நன்றி.